அரை மணி நேரம் ஆயிரும் கட்டுறதுக்கு.
ஆ ரைட்.
நம்ம தட்டு மாத்திரை அப்புறம் மாற்றிக்குவோம்.
ஆ சரி
என்ன தட்டு மாற்றிக்கலாம் லேட் ஆகும். என்ன பண்ணலாம்?
தம்பி,
என்ன பண்ணலாம்? முதல்ல புடவை கொடுத்துடலாமா?
வா ஏம்பா புரியுதா இல்லையா?
உடனே கொடுத்துருங்க.
நீ அனுப்பி விடுமானா என்னமோ அங்கே நிற்கிறாரு இங்கே நிற்கிறாரு.
சரி, புடவை எங்க இருக்கு?
அனுப்பு, அங்கே வாப்பா, இங்க வந்து உக்காரப்பா.
ஐயா அவங்க ரெண்டு எந்திரிக்க சொல்லுங்க. அப்படி ஐயா அவங்க ரெண்டு எந்திரிக்க சொல்லுங்க. ஏம்மா கொடுங்க கொஞ்சம்.
வாப்பா அப்படியே
அவங்க பொண்ணு போட்டு முதல்ல ரெண்டு பேரும் எந்திரிக்க.
ஆமாம், இருக்கு.
ஐயா நினைங்க. ஐயா எந்திரிக்க.
ஏது மாமா ஏது
ஐயா அந்த விபூதி குங்குமம் கொடுங்க.
துணி கொடு.
இருப்பா, அபி அபி கேட்டு.
ரெண்டு அட்சதை கொடுங்க ஐயாட்ட. அட்சதை ரெண்டு, அது வேண்டாம், அட்சதை அப்படி கொடுங்க.
அதோக்கு வாங்க அடிச்சது.
ரெண்டு ரெண்டு கையில் கொடுங்க. ஐயா பாப்பா பாப்பா எங்க கையில் கொடுங்க.
ஆ வரத வரத, கூட்டு வரேன் கூட்டு வரேன்.
ஐயா அதை வாங்கி முதல்ல விபூதி பூசணும்.
கூட்டு வாப்பா, கூட்டு வா, பொறுமையாக கூட்டு வா.
துணி கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
குங்குமம் வைக்கணும். இந்த இருக்க திருநீர் இருந்தாங்க, திருநீர் இந்த இருக்கு பாருங்க. இந்தாங்க
நகை எடுத்து போடுறோம். இல்லை இல்லை போடுறது வரக்குள்ள போடுறோம்.
திருநீர் பூ சொல்லுங்க. ஒரு குங்குமம் லேசா. போதுமா போதுமா போதும் லேசா.
ஆ சரி,
ம் பாப்பா வந்து இப்படி வர சொல்லுங்க. இப்படி கொஞ்சம் வெளி விடுங்க பாப்பா போட்டு இப்படி
ஆ அப்படியே கொடுத்து கொடுங்க.
இப்படி கிழக்கு பக்கம் நின்னுங்க நீங்க ஐயா.
இப்படி இப்படி திரும்ப. ஆ அதேதான் இந்த பக்கமா நீ இப்படி வா.
அந்த பக்கம் இடது பக்கம். அம்மா வந்து எப்போ ஐயா இடது பக்கம். கல்யாணத்துக்கு முந்தி வலது பக்கம். தாலி கட்டினதுக்கு அப்புறம் அக்னியை வராமல்
ரைட் ரைட் ரைட்.
ஆ வந்துச்சா?
இருக்கும். சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா சரின்றா.
அப்படிதான் ரைட்டு. அவ்வளோதாம்மா.
பசங்க இருக்காங்க பாரு, பசங்க.
பாப்பா கூப்பிடுவாங்க.
இதோ வராங்க வராங்க.
வந்துருங்க.
இல்லையாப்பா?
கூப்பிடுவாங்க.
இதோ வராங்க வராங்க.
வாமா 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 வாமா.
போ போ போ.
இப்படி
அதான் அதான் இதே தான். அப்படி அவங்க பசங்க தான் கொடுக்கணும்.
நமஸ்காரம். நீங்க முதல்ல சபைக்கு நமஸ்காரம் முடிக்கிறா கண்ணு. சபைக்கு நமஸ்காரம் முடிக்க அப்படி சபைக்கு அப்படியே
ஆ அவ்வளோதான், எல்லாத்துக்கும் ஒரு வேலை மாட்டுது.
ரைட்டு. அப்புறம் போய் ஐயா போங்க நமஸ்காரம் பண்ணு.
கொடு கொடு. ஆ சரி.
அது அவங்க
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வயிறு நல்ல கிளைக்கு யாரும் ஒருவரில்லை.
ஆ எழுந்துருமா எழுந்து.
பெண்ணின் நல்ல
ஆ
அதை வாங்கிக்கப்பா
கணவர் வாழ்ந்து பெண்ணின் நல்லா
இந்தா இந்தா ரெண்டு பேரும் இந்தாங்க.
அபி. வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க.
ஏம்மா நீங்க வாங்கம்மா.
சம்பந்தியும் கூப்பிடு, அவரையும் கூப்பிடுங்க.
எங்கப்பா உங்க அப்பாங்க? ஏங்க எங்க இருக்கீங்க? கூப்பிடுப்பா அவரை.
நீ கூட வாங்கிக்க என்ன
நீ நீங்க சரி
சரி வரட்டும் வரட்டும். போங்க. போய் அபி வந்து
வாங்க. இதை நவுத்திங்க. ஆ நவுத்திங்க. அப்படியே நில்லுங்க. நீங்க குடிங்க, தட்டை குடிங்க.
கூட போ, கூட போடா கண்ணு, நீ கூட போ.
இந்த
ஐயா புது துணி விடுறாங்க.
ஆ எடுப்பா
சாமியே புது பேர்
சார் பாருங்க, கேமரா பாருங்க.
பாரு, இந்த பக்கம் பாரு.
அம்மா கேமரா பாருங்கம்மா.
அவர் தான் கூட்டு கூட்டு பார்த்தா வரலையே. தம்பி வரணும், அவரு
அம்மா கேமரா பாருங்க.
அதோர் ஐயரவில்லையே.
ஆனா ஒரே நிமிஷம்.
இல்ல எடுத்துட்டு போய் அப்படியே எடுத்துட்டு போயிருக்க.
இல்லம்மா அப்புறம் கட்டிங்க வரட்டுமா?
மாத்திட்டு அப்புறம் மாத்திட்டு எடுத்துக்கலாம்ப்பா, லேட்டாச்சு.
இதை வாங்கிங்க வாங்கிங்க, நீங்க வாங்கிக்கிங்க.
துணி வாங்கியாச்சா?
ஆ எடுத்து ஆ விடு. ஆ ரைட் உக்காருங்க.
நீ வாங்கி சின்ன குழந்தை சின்ன நீ வாங்கிக்கோ, நீ வாங்கி போ,
ஆ அதான் வந்து வந்து
நீ வாங்கி போ.
போ போ போங்க போங்கம்மா.
வரட்டுமாயம்மா?
மாப்பிள்ளை அப்புறம் ட்ரெஸ் கொடுத்துடலாமா? இல்லை இப்பயே கொடுத்துருமா?
ஆ கொடுத்துருங்க.
இல்லை கொடுத்துருங்க. ஒரு வழியா
கொடுத்துருங்க, கையில கொடுத்துருங்க.
ஐயா
கொடுத்துட்டா
அதையும் கொடுத்தா அவரு ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
சரி நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஆ ரெடி ஆகிட்டேன்.
மாப்பிள்ளை ட்ரெஸ் கொடுங்க.
கரெக்டு கரெக்டு.
மாப்பிள்ளை ட்ரெஸ் எடுங்க. தாமாளம் இருக்கு.
இங்கே வச்சாங்களே
ஐயா தான் ஐயா இதா
தே இருக்கு ட்ரெஸ் அதில் இருக்கு.
அம்மா கொடுங்க. மாப்பிள்ளை வாங்க இருங்க.
மாப்பிள்ளைங்க மாப்பிள்ளை தோழன், மாப்பிள்ளை தோழன்
மாப்பிள்ளை தோழன் இருக்கிறேன்.
ஆமா, எங்க?
அம்மா கூப்பிடுங்க ஐயா.
வீட்டுக்குள்ள தான்பா என்ன இருக்கணும் தோடம் என்ன நீங்க
அப்படியே நீங்க அந்த பக்கம் போயிருங்க, நீ அந்த பக்கம் போயிருங்க, அப்படியே அப்படியே அங்க போயிருங்க, நீங்க போயிருங்க, நான் எடுத்து கூட பாலபுரம் அதை எடுங்க. நீங்க போய் நின்னுங்க. அப்படியே அட்டை கொடுங்க முதல்ல.
நீங்க
ஐயா ரெண்டு அட்டை கொடுங்க உங்களுக்கு.
அதுக்கு தான்பா கூப்பிட்டு வந்தேன். தட்டு வா கொடுக்கறதுக்கு.
வாங்க போங்க பாப்பா.
இந்த மாதிரி விளக்குல என்ன இருக்கானே அதை பாருங்க. விளக்குல என்ன இருக்கான்னு பாருங்க.
சாந்தி சாந்தி, இந்த விளக்குல பாரு,
அந்த விளக்குல என்ன இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்ன இருக்குன்னு அப்படியே பாருங்க.
எல்லா விளக்குலையும் இருக்கு.
தெரியாது
எடுங்க.
தாய் மாமா அக்கா வீட்டுல எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுங்க.
ஐயா முதல்ல ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. முதல்ல ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. அவங்க டேட்டா கொடுங்க.
அவங்ககிட்ட
மாப்பிள்ள அப்படியே சபைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிருங்க.
அதுவா
ரைட், அவங்க ரெண்டு கையில் அச்சா கொடுங்க. ரெண்டு அச்சா வாங்கி, ரெண்டு ரெண்டு அம்மா ரெண்டு வாங்கிக்க. அம்மா ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
காலில் வந்து சேவிச்சுப்பா. ஆ அதேதான்.
அந்த ரூம் திறந்துருக்கா?
விபூதி விபூதி எங்க?
அந்த ரூம் திறந்துருக்கா? ட்ரெஸ் மாத்திரத்துக்கு தான்.
இதா இந்தாங்க. கொஞ்சம் விபூதி வச்சிருக்கேன். விபூதி ஒரு சந்தனம் கூட வைக்கிறேங்க.
சந்தனம் வச்சு மேல ஒரு குங்குமம் வச்சிருக்கோம்.
இந்தாங்க, ரைட்டு. இந்தாங்க, அது கொண்டாங்க. அது வேண்டாம், இந்த இது எடுத்துக்கோங்க. ஒரு சந்தனம் ஒரு குங்குமம்.